அன்னைக்கு ஒரு பாப்பா தட்டுல சோறு கீழே விழுந்துருச்சு. அதை எடுத்து அள்ளி சாப்பிடுது.
கோகுலுக்கும் அதே மாதிரி தான் கெட்ட வார்த்தையில திட்டுறாங்க. ஹெச்எம் இருந்தா ஸ்கூலே இது உருப்படாதுன்னு சொல்றாங்க.
இதை வந்து நீங்க சொல்றதை அப்படியே நான் மாவட்ட ஆட்சியர்ட்டையும் DO சார்ட்டையும் வந்து நாங்கள் சொல்லுவோம். அவங்க நேராக வந்து பார்ப்பாங்க. உங்களுக்கு நடக்கிறத, இந்த ஸ்கூல்ல நடக்கிறத நீங்க சொல்லணும். நீங்க அதை யார் வந்தாலும் நீங்க சொல்லணும்.
சொல்றேன் சார்.
அதை
சொல்றாங்க நீங்க.
எப்படி சொல்லி என்ன சொன்னீங்க?
சொல்றாங்க நீங்க.
உங்களை
நாகை அருகே அரசு பள்ளி ஒன்றில் பயிலும் மாணவர்களை அங்கு பணிபுரியும் சமையலர் தரக்குறைவாக பேசியதாக புகார். இது குறித்து மாணவர்கள் குற்றச்சாட்டும் வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. மாவட்ட நிர்வாகம் பள்ளிக்கல்வித்துறை மூலமாக உரிய விசாரணை நடத்த வேண்டும் என கோரிக்கையும் விடுத்துள்ளனர். நாகப்பட்டினம் மாவட்டம் திருமருகல் ஒன்றியத்திற்கு உட்பட்ட மேலவாஞ்சூர் அமிர்தா நகரில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி இயங்கி வருகிறது. தலைமை ஆசிரியர் மற்றும் ஒரு ஆசிரியர் என இரு ஆசிரியரோடு இயங்கக்கூடிய இந்த பள்ளியில் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை 18 மாணவர்கள் படித்து வருகின்றனர். இங்கே பயிலும் மாணவர்களுக்கு காலை மற்றும் மதியம் தமிழக அரசு சார்பில் காலை சிற்றுண்டி மற்றும் மதிய உணவு வழங்கப்பட்டு வருகிறது. இதில் மதிய உணவு தயார் செய்யும் சமையலராக பணிபுரியும் புஷ்பவள்ளி என்பவர் மாணவர்களிடம் கொச்சை வார்த்தை பயன்படுத்தி பேசுவதாகவும் திட்டுவதாகவும் புகாரும் எழுந்துள்ளது.
எப்படி சொல்லி என்ன சொன்னீங்க? உங்களை
அது மட்டுமின்றி மாணவர்கள் மதிய உணவு அருந்தும் போது அவர்கள் தேவைக்கு ஏற்ப அவர்களை அலக்கழிப்பு செய்வதாகவும் மாணவர்கள் குற்றம் சாட்டிய நிலையில் இது தொடர்பாக பள்ளி மாணவர்கள் பேசிய வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது.
உங்க பேர் என்னது? எழுதி வச்சு நான் சாவ போறேன். அப்புறம் நான் இன்னைக்கு எதுவுமே சாப்பிட மாட்டேன். குளிச்சுட்டு செவ்வாய்க்கிழமை வந்துட்டு கோயிலுக்கு போய் மண்ணள்ளி சொல்றாங்க சார்.
இப்ப 10 பேருக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க.
நீங்க
தட்டு கீழே திட்டுறாங்க.
மறுபடி
கை நழுவி தட்டு கீழே
இந்த சம்பவம் குறித்து பள்ளி கல்வித்துறை உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்கள் மற்றும் பெற்றோர்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
இன்னொரு டீச்சர் அன்னைக்கு லீவு சார். டீச்சர் கிளாஸ்ல சாதத்தை கீழே கொட்டி எல்லாம் அள்ளிட்டு வீட்டுக்கு போங்கன்னு இருக்காங்க. என்ன சார் இது அநியாயம்? யார் கூட்டுற வேலை? யாரோட வேலை?
இப்ப நீங்க எல்லாரும் ஸ்கூல்ல இங்க தான் சாப்பிடுறீங்க. சாப்பிடும்போது மாதிரி சொல்றாங்க உங்களை அந்த சமையலர் புஷ்பவல்லி.